ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். ராமானுஜர் மதுராந்தகத்தில் பெரிய நம்பிகளை ஆசிரயித்தல். அக்காலத்திலே கோயிலில் தர்ஷன நிர்வாகத்திற்காக இளையாழ்வாரை அங்கே வரவழைத்து நிலைநிறுத்த வேணும் என்று ஆவல் கொண்ட முதலிகள் பெரிய நம்பியை நோக்கி, இது உம்மாலாகக்கூடிய காரியமாதலால் நீரே காஞ்சிபுரிக்கு சென்று காரியம் பார்க்க கடவீர் என்று நியமிக்க, அவரும் அப்போதே ச குடும்பமாக புறப்பட்டு நம்பெருமாளிடம் விடை பெற்று கொண்டு தேவப்பெருமாள் சந்நிதியை நோக்கி எழுந்தருளா நிற்கையில் இடையில் மதுராந்தக கஷேத்திரத்திலே ஏரிகாத்தராமன் சந்நிதியிற் சேர்ந்து நின்றார். இளையாழ்வாரும் திருக்கச்சி நம்பிகளின் திருவாக்குப்படியே பெரிய நம்பி திருவடிகளிலே ஆசிரயிப்பதாக புறப்பட்டு திருவரங்கம் பெரிய கோயிலை நோக்கிச் செல்லா நின்று மதுராந்தகத்திலே சேர்ந்தவாறே அங்கு பெரிய நம்பியை யாத்திருச்சிகமாக சேவிக்க நேர்ந்து ஆச்சரியப்பட்டு, எண்ணின பலன் எதிரே வந்து வாய்த்தது போல இப்படி நமது பாக்கியம் பரிபக்குவமாவதே என்று உகந்து இனி கால விளம்பம் பொறுக்கலாகாது என்று அப்போதே திருவிலச்சினை சாதித்து தம்மை உய்விக்குமாறு வேண்ட, அவரும் இவருடைய ஆர்த்தியின் கனத்தை கண்டு அப்போதே அவ்விடத்திலேயே பஞ்சசம்ஸ்காரங்களை பிரசாதித்தருளி ஆளவந்தார் திருவடிகளே தஞ்சம் என்று கொண்டிருக்கும்படி நியமித்தருளினார். பிறகு ஆங்கு நின்றும் புறப்பட்டு பெருமாள் கோயிலிலே வந்து சேர்ந்தார்கள். இளையாழ்வார் தம்முடைய திருமாளிகையிலேயே மேல் பாதியிலே பெரிய நம்பி சக்குடும்பமாக வசிக்க இடமளித்து தளிகைக்கு வேண்டும் பதார்த்தங்களும் சமர்ப்பித்து ஆராதித்துக் கொண்டு அவர் சந்நிதியிலே அருளிச் செயல்களை கற்பதும் தர்ஷன ரகசியார்த்த விசேஷங்களை கேட்பதுமாய் இருந்து வந்தார். பெரிய நம்பி கோயிலுக்கு எழுந்தருளல்.
இங்கனே இருந்து வருகையில் பெரிய நம்பி தேவிகளுக்கும் இளையாழ்வாருடைய தேவிகளுக்கும் மனப்பொருத்தமின்றிக்கே வைரஸ்யமுண்டாகத் தொடங்கிற்று. இருவர்க்கும் கிணற்றின் கரையிலே தாம்பு விஷயமான விவாதமுண்டாகி வார்த்தைகளும் விஞ்சின. இதை பெரிய நம்பி உணர்ந்து தமது தேவிகளை கோபித்து புறப்பட திருவுள்ளமாய் இளையாழ்வார் பக்கலிலும் அறிவியாமல் அவர் அனுஷ்டானத்திற்கு சென்றிருந்த சமயம் பார்த்து ச குடும்பமாக மீண்டு கோயிலுக்கு எழுந்தருளினார். சுவாமி அனுஷ்டானம் பண்ணி எழுந்தருளி பெரிய நம்பியை சேவிக்கப் பெறாமல் விசாரித்து செய்தி அறிந்து திருவுள்ளம் மிகவும் உடைகுலைப்பட்டு நின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.